பைக் விபத்தில் சிக்கிய நடிகர் தனுஷ் மகன் அதிர்ச்சி மரணம். கண்ணீரில் தமிழ் Cinema திரையுலகம். மிகப்பெரும் ஒரு துயர சம்பவம் இப்போ ஏற்பட்டிருக்கு. இது தமிழ் Cinema வில் மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை உண்டு பண்ணியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் Cinema வுடைய மிக முக்கியமான ஒரு உச்சம் பெற்ற நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள். அவருடைய முதல் மகள் தான் ஐஸ்வர்யா. இவங்களுக்கும் நடிகர் தனுஷ்க்கும் திருமணமாகி ரெண்டு பசங்க இருக்காங்க. அதுல மூத்த மகன் தான் இன்னைக்கு பரிதாபமான முறையில விபத்துல சிக்கியிருக்காரு. ரீசெண்ட் டைமாவே அவங்க குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஐஸ்வர்யா தனுஷை திருமணம் பண்ணி ரெண்டு குழந்தைகள் பெற்று பதினாறு வருடம் எந்த பிரச்சனையும் இல்லாம ஒன்னா ஒத்துமையா வாழ்ந்து வந்தாங்க. ஆனா தனுஷ்க்கும் ஐஸ்வர்யாவுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால திடீர்னு ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணிட்டாங்க. அதன் பிறகு மகன்கள் எல்லாருமே ஐஸ்வர்யா கூட மட்டும்தான் இருக்காங்க. தனுஷ் அப்பப்போ தனது மகன்களை பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணி வர சொல்லி தான் பார்ப்பாரு. மற்றபடி தனுஷ் ரஜினிகாந்த் வீட்டுக்கு போறதே இல்லை. ஏன்னா எப்போ போனாலுமே அவங்க வீட்டுல நிறைய பிரச்சனைகள் தானா. ரஜினியை பொறுத்த வரைக்கும் தனுஷை எப்படியாவது மனசை மாத்தி ஐஸ்வர்யாவுக்கு திரும்பவும் திரும்ப பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஆனா தனுஷை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் ஐஸ்வர்யா கூட வாழ்றதுக்கு எதுவுமே இல்லை. இத்தனை வருஷம் நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கான அர்த்தமே எனக்கு தெரியல. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி தான் ஐஸ்வர்யா கூட வாழ்ந்தேன். ஆனா இதுக்கு மேல நாங்க ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தனுஷ் சொல்லிட்டாரு. அது மாதிரி கடைசியா ஒரு டைம் சொல்லும் போதுதான் ஐஸ்வர்யாவுக்கும் தனுஷ்க்கும் அவங்க வீட்லயே பயங்கரமான சண்டை வெடிச்சிருக்கு. நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா, நீ எனக்கு வாழ்க்கை பிச்சை போறதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யாவும் ஓவரா பேசியிருக்காங்க. இந்த ஈகோவால தான் நான் உன்னை விட்டு பிரிஞ்சேன் அப்படின்னு தனுஷ் அந்த வீட்டை விட்டு வந்துட்டாரு. அதன் பிறகு அந்த வீட்டு பக்கம் அவரு சுத்தமா போறதும் இல்லை. அடிக்கடி தன் மகன்களை பார்க்கறதுக்காக வர சொல்லி வெளியே பார்த்து பாரான். இப்படி போயிட்டு இருந்த இந்த சூழ்நிலையில நடிகர் தனுஷ் கூட இப்போ ரீசெண்டா ஒரு நடிகை கூட நெருக்கத்துல இருக்காரு அப்படின்னும் அந்த நடிகையை அவரு திருமணம் பண்ணிக்க போறதாகவும் கூட தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஐஸ்வர்யாவும் நடிகர் தனுஷ் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே நான் கண்டிப்பா ரெண்டாவது திருமணம் பண்ணிப்பேன், தனுஷ்க்கு சரியான ஒரு பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு ஐஸ்வர்யாவும் முடிவு பண்ணிருக்காங்க. ஆனா ரஜினிகாந்துக்கு ஐஸ்வர்யாவுக்கு ரெண்டாவது திருமணம் பண்ணி வைக்கிறதுல அந்த அளவுக்கு விருப்பம் இல்லை. தனுஷ் கூடவே எப்படியாவது பேசி மனசை மாத்தி திரும்பவும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு தான் அவரு எவ்வளவோ போராடிட்டு இருக்காரு. ஆனா ரஜினிகாந்துடைய இந்த போராட்டத்துக்கு எல்லாமே கிடைச்சது வெறும் தோல்வி மட்டும்தான். ஏன்னா தனுஷும் தெளிவா சொல்லிட்டாங்க, ஐஸ்வர்யாவும் தெளிவா சொல்லிட்டாங்க, இனிமே நாங்க சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு. இதுவே அவருக்கு ஒரு தீராத மன உளைச்சலை ஏற்படுத்திட்டு இருக்கு. இதனால அடிக்கடி அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போயிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் கூட இணையத்துல அதிகமாவே பரவிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, நடிகர் தனுஷ் இப்போ ரீசெண்டா நடித்த ஹிந்தி படம் பயங்கரமான ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அந்த படத்தை தொடர்ந்து அதே பட இயக்குனரோட இன்னொரு படத்துல நடிகர் தனுஷ் இப்போ கமிட் ஆயிருக்காராம். அதற்காக அந்த படத்தை நடிக்கிறதுக்கு இப்போ அவரு வெளிநாட்டுக்கு போக வேண்டிய வேலை இருக்கு.
கிட்டத்தட்ட இந்த படத்துக்காக லாஸ்ட் ஒரு ஒன் மந்த் அவரு வெளிநாட்டிலே ஸ்டே பண்ணி அந்த படத்தை எடுக்க போறாராம். இந்த படத்தை நடிக்கிறதுக்காக அவரு வெளிநாடு போறதுனால தனது மகன்களை பார்க்கணும் அப்படின்னு தனுஷ் ஆசைப்பட்டிருக்காரு. அதனால தனது மூத்த மகனுக்கு கால் பண்ணி அவர் ஒரு ஹோட்டலுக்கு வர சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனா அதற்கு ஐஸ்வர்யா வீட்டுல விடவே இல்லையா. ஸோ நீ எங்கேயும் போய் அவரை பார்க்கக்கூடாது அப்படின்னு தடுத்து நிப்பாட்டியிருக்காங்க. இருந்தாலும் அவருடைய மகன் அவங்க பேச்சை கேட்காம தனது பைக் எடுத்துட்டு அங்கிருந்து வேகமா கிளம்பி அவரை பார்க்கறதுக்கும் போயிருக்காங்க. ஸோ தனுஷ் ஒரு ஹோட்டல் சொல்லி வர சொல்லியிருக்காங்க. அதிவேகமா தனது மகன் வண்டி எடுத்து போறான்னு சொல்லி பதறி போய் அவங்க பின்னாடியே கார் எடுத்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்படி பைக்ல செம்ம ஸ்பீடா ஓவர் கண்ட்ரோல் இல்லாம போனனால அந்த பைக் திடீர்னு விபத்துக்குள்ளாயிருக்கு. ஸோ விபத்திற்குள்ளானதுல அவருக்கு பயங்கரமான காயம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னும் அதன் காரணமா அவரு மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற தகவல்களும் இணையத்துல வெளியாகியிருக்கு. ஸோ உடனடியாக அவரை மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில தான் அவருக்கு இப்போ மருத்துவ சிகிச்சைகள் உட்படுத்தப்பட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல்களும் இணையத்தில் வெளியாகியிருக்கு. இது தமிழ் Cinema வில உச்சக்கட்ட ஒரு அதிர்ச்சியையும் சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.